திருவண்ணாமலையில் அடுத்த மாதம் 21ஆம் தேதி பாமக சார்பில் உழவர் பேரியக்கத்தின் மாநில மாநாடு நடைபெறும் என அக்கட்சி நிறுவனர் ராமதாஸ் அறிவித்துள்ளார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் வினேஷ் வழங்க கேட்கலாம். வினேஷ், வணக்கம். இது குறித்தான விவரங்கள்.
உழவர்களை மையப்படுத்தி பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் ராமதாஸ் அவர்கள் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். அதாவது வரக்கூடிய டிசம்பர் 21ஆம் தேதி திருவண்ணாமலையில் உழவர் பேரியக்கத்தின் மாநில மாநாடு நடைபெற இருப்பதாக அவர் குறிப்பிட்டிருக்கிறார். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய இணை அமைப்பான தமிழ்நாடு உழவர் பேரியக்கத்தின் சார்பில் டிசம்பர் 21ஆம் தேதி மாலை 4 மணி அளவில் இந்த மாநாடு நடைபெற இருப்பதாக அவர் குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் இந்த அறிக்கையில் அவர் கூறியிருப்பது, உழவர்களுக்கும் உழவு தொழிலுக்கும் உரிய முக்கியத்துவத்தை மத்திய மாநில அரசுகள் வழங்கவில்லை. தமிழ்நாட்டின் சாகுபடி பரப்பு 48 ஆண்டுகளில் 40 லட்சம் ஏக்கர் குறைந்துவிட்டதாக அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அதே போல புதிய பாசன திட்டங்கள் எதையும் ஆட்சியாளர்கள் செயல்படுத்தவில்லை. முக்கிய நதிநீர் ஆதாரங்களாக இருக்கக்கூடிய காவிரி மற்றும் குண்டாறு இணைப்பு திட்டம், தாமிரபரணி, நம்பியாறு, கருமேனி ஆறு இணைப்பு திட்டம் உட்பட பல்வேறு திட்டங்கள் அறிவிக்கப்பட்டு பணிகள் தொடங்கப்பட்டு பாதி நிலையில் கிடக்கின்றன, அதாவது முடங்கி கிடக்கின்றன இந்த அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கிறார். காவேரி மற்றும் கோதாவரி இணைப்பு திட்டத்தை சம்பந்தப்பட்ட மாநில அரசுகளிடையே கருத்தொற்றுமை ஏற்படுத்தி செயல்படுத்த மத்திய அரசும் முன்வரவில்லை. அதற்காக தமிழக அரசும் இதுவரை குரல் கொடுக்கவில்லை என அவர் அந்த அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் விவசாயிகளின் பெரும் கோரிக்கையாக இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் நெல் கொள்முதல் விலை குவிண்டாலுக்கு 3500 ஆகவும் கரும்பு கொள்முதல் விலை டன்னுக்கு 5000 ஆகவும் உயர்த்தப்பட வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டு மத்திய அரசு நிர்ணயிக்கும் மிக குறைந்த கொள்முதல் விலைக்கு மேலாக நெல்லுக்கு 120 ரூபாயும் கரும்புக்கு 215 ரூபாயும் மிக குறைந்த தொகையை ஊக்கத்தொகையாக தமிழக அரசு வழங்குகிறது. இதுபோல பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சார்பில் உழவர் பேரியக்கத்தின் மாநில மாநாடு நடைபெற இருப்பதாக அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இதற்காகவே பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய முக்கியமான நிர்வாகிகள் தலைமையில் ஒரு குழு அமைத்து இந்த குழு தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு இந்த உழவர் பேரியக்கத்தின் மாநில மாநாடு தொடர்பாக பல்வேறு கோரிக்கைகளையும் மாநாட்டில் நடைபெறக்கூடிய செயல் திட்டங்கள் குறித்து விவசாயிகள் மத்தியிலே உரையாற்ற இருக்கிறார்கள். இதற்கு பிறகாக டிசம்பர் 21ஆம் தேதி இந்த மாநில மாநாடு நடைபெறப்பதாக பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் ராமதாஸ் குறிப்பிட்டிருக்கிறார். தமிழ்நாட்டின் உழவர்களை பாதுகாக்க வேண்டும் என்ற உன்னத நோக்கத்துடன் நடத்தப்படும் இந்த மாநில மாநாட்டில் அரசியல் சமூக வேறுபாடுகளை கடந்து உழவர்கள் என்ற ஒற்றை போர்வையில் மாநிலம் முழுவதும் உள்ள உழவர்கள் குடும்பத்துடன் இந்த மாநாட்டில் பங்கேற்க வேண்டும் என பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் ராமதாஸ் அழைப்பு விடுத்திருக்கிறார்.